அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, குறிப்பாக கிறிஸ்துவ சகோதர சகோதரிகளே, இது மறைக்கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் நபி ஈசா இயேசு அவர்களுடைய வரலாற்றில் பாகம் 22. இதில் பின் வர இருக்கின்ற அந்த தீர்க்கதரிசி யார் என்பதை பற்றி தொடராக நம்ம பார்த்து வருகிறோம். அதில் மேலும் மோசேவுக்கு பின் ஒரு தீர்க்கதரிசி அல்ல, பல தீர்க்கதரிசிகள் வந்திருக்கிறார்கள். இதை பற்றி முன்னறிவிப்பு செய்வதென்றால் உன்னை போல் பல தீர்க்கதரிசிகள் என்று தான் கூறியிருக்க வேண்டும். அப்படி கூறாமல் ஒரே ஒரு தீர்க்கதரிசி என்று தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. எனவே உன்னை போல் ஒரு தீர்க்கதரிசி என்பது எல்லா வகையிலும் மோசேயை போன்று திகழும். குறிப்பிட்ட ஒரே ஒரு தீர்க்கதரிசியையே இந்த முன்னறிவிப்பு தெளிவாக நமக்கு எடுத்து சொல்கிறது என்பதில் யாருக்கும் சந்தேகம் தேவையில்லை. ரொம்ப தெளிவாக இந்த வார்த்தை அமைஞ்சிருக்கு. இயேசு எல்லா வகையிலும் மோசேயை போன்றவராக இருந்தாரா என்று கேட்டால் நிச்சயமாக அப்படி இல்லை. இயேசு அதிசயமான முறையில் பிறந்தார்கள். மோசேயும் முகமது நபியும் மற்றவர்களைப் போல் பிறந்தார்கள். இதில் உள்ள வேறுபாட்டை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இயேசு பிரம்மச்சாரியாக இருந்தார் என்பது கிறிஸ்தவர்களின் நம்பிக்கை. மோசேயும் முகமது நபியும் இல்லறம் நடத்தினார்கள் என்பது உண்மை. இயேசு தம் வாழ்நாளில் மக்களால் அங்கீகரிக்கப்படவில்லை. மோசேயும் முகமது நபியும் தம் வாழ்நாளில் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டார்கள் என்பதில் உள்ள வேறுபாடு. இயேசு ஆட்சி புரியவில்லை, ஆனால் மோசேயும் முகமது நபியும் ஆட்சி புரிந்தார்கள். இந்த வேறுபாட்டையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இயேசு மரணித்து உயிர்த்து எழுந்தார் என்பது கிறிஸ்தவர்களின் நம்பிக்கை. மோசேயும் முகமது நபியும் மரணித்த பின் உயிர்ப்பித்து எழவில்லை இங்கிறதுல உள்ள வேறுபாடு. இயேசுவுக்கு குற்றவியல் சட்டங்கள் அருளப்படவில்லை. மோசேவுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் குற்றவியல் சட்டங்கள் அருளப்பட்டு இருக்கின்றன என்பதில் வேறுபாடையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். எனவே மோசேயை போன்றவர் என்ற முன்னறிவிப்பு முகமது நபியை தான் குறிக்கும் என்பதை தெல்ல தெளிவாக ஒவ்வொரு கிறிஸ்துவ சகோதர சகோதரிகளும் புரிந்து கொள்ள வேண்டும். இதுக்கு சான்றாக நான் எடுத்து வைத்திருக்கின்ற உபாகாமத்துடைய வசனங்கள், பைபிள் வசனங்களை எடுத்து வச்சிருக்கிறேன். அவைகளை தெளிவாக உங்கள் முன்னால் வச்சு சிந்திச்சு பாருங்கள். நாங்கள் பிரெயின் வாஷ் பண்ணுறதுக்கு தேவையில்லாத பொய்களை சொல்கிறோமா, இல்லை இஸ்லாத்தின் பக்கம் மக்களை அழைக்க வேண்டும், இஸ்லாத்துக்கு பக்கம் மக்களை அழைத்து வேண்டுங்கிற சுயநலத்தில் செய்கிறோமா அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். சத்தியத்தை சொல்கிறோம், உண்மைகளை சொல்கிறோம். இந்த உண்மைகள் இறுதி வேதமாகிய திருமறை குரானில் தெளிவாக படைத்த அல்லாஹ் கர்த்தர் அவர்கள் தெளிவாக நமக்கு எடுத்து சொல்கிறார்கள்.